அடுத்த இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவல் இருக்கிறது வீரகேசரி பத்திரிகையில். tamil தேசிய கட்சிகள் மத்தியில் இணக்கப்பாடு ஒற்றுமை அவசியம், புதிய அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தல் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. tamil தேசிய கட்சிகளுடன் கலந்துரையாடாமல் ஏக்கிய ராஜ்ய புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளை முறியடிப்பதற்கு tamil தேசிய கட்சி அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்றுபட வேண்டும் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்பு சங்கத்துடன் ஒன்றிணைந்து சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் அந்நாட்டின் கூட்டாட்சி அரசியல் முறைமை மற்றும் தேசிய ஒருமைப்பாடு வலுவாக்கம் என்பன பற்றி இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரயோகப்படுத்தும் உறுப்பினர்களுக்கு தெளிவூட்டும் வகையிலான செயலம் ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் 14 முதல் 21 வரை சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றது. அச்செயலமின் ஒரு அங்கமாக இலங்கையின் ஆளும் எதிர்க்கட்சிகளை பிரயோகப்படுத்தி அங்கு சென்ற 13 உறுப்பினர்களோடு மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. அச்சந்திப்பில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கருத்துரைத்த தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நிகால் அபேசிங் அவர்கள் 2015 முதல் 19ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் வரைவு மீள் கொண்டு வரப்படும் எனவும் அதில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் என அரசியல் கட்சிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகளையும் வாசித்து ஆராயும் பணிகள் முடிவரும் தருவாயிருப்பதாகவும் தெரிவித்தார். இவ்வாறு பின்னணியில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் கருத்துரைத்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பங்கேற்பின்றி ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பையே அரசாங்கம் கொண்டு வருவதற்கான முயற்சி செய்வதாகவும் அதனை முறியடிப்பதற்கு tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருப்பதாக அந்த தகவல்களும் முக்கியமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம்.